சார்
வேலையை பார்த்துட்டு வர்றதுக்குள்ளேயும் காலங்காத்தால எழுந்துச்சு வேலையை பார்க்கறதுக்குள்ளேயும் ஒரே பாடாக இருக்கு. தம்பி வேற என்ன செய்யறான்னு தெரியல, காலேஜ் கிளம்பிட்டான். நான் தம்பி என்ன பண்ண, காலேஜ் போலையா?
அண்ணே. இல்லைண்ணே, நேற்று நைட் ரெக்கார்ட் நோட் எழுதினேன், அது இங்கே வச்சுட்டேன், தேடிட்டு இருக்கேண்ணே.
என்னப்பா படிக்கிற, கஷ்டப்பட்டு எழுதுற, இந்த புக்கை கூட உன்னால் பத்திரமா வச்சிருக்க முடியாதா? கவனமாக தேடுப்பா, எடுத்துட்டு காலேஜ் சீக்கிரம் கிளம்பு.
சரி அண்ணே.
தம்பி கிடைச்சிருச்சா?
அண்ணே கிடச்சிருச்சுண்ணே, போயிட்டு வரேன்.
சரி தம்பி, பத்திரமா போயிட்டு வா.
போயிட்டு வரேண்ணே.
ஒரு நிமிஷம் நில்லுப்பா, இந்த செலவுக்கு பணத்தை வச்சுக்கோ.
சொல்லுண்ணே. இல்லை இருக்குண்ணே, நைட்டு கொடுத்தல இருக்குண்ணே.
இருக்கட்டும்மா, நீ காலேஜ் படிக்கிற, ஏதாவது ஒரு நோட்ஸ் ஏதாவது என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. அப்போ அந்த நோட்ஸை நீ பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் உன் கையில் என்ன செய்யும், பணம் தேவைப்படும். நேரம் போய் நீ யார்ட்டையும் கேட்டுட்டு நிற்கக்கூடாது, சரியாப்பா? படிப்பு ரொம்ப முக்கியம்ல, சரியா? சரி பார்த்து போயிட்டு வா. தம்பி ஒரு நிமிஷம் நில்லு. உனக்கு தெரியும் நம்ம அம்மா அப்பா எப்படி மறிச்சாங்கன்னு உனக்கு தெரியும்.
ம்
நம்ம அம்மா அப்பா கொடிய வியாதியினால் என்ன செஞ்சிருந்தாங்க, பாதிக்கப்பட்டிருந்தாங்க. ஆனால் நம்ம கிராமத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் கூட கிடையாது, மருத்துவர்கள் கூட இல்லை நம்ம அம்மா அப்பாவை காப்பாற்றுறதுக்கு. அதனால தான் உன்னை இவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன செய்கிறேன், டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன். நீ நல்லா படித்து நம்ம கிராமத்துக்கே ஒரு டாக்டராக என்ன செய்யணும், வந்து மக்களுக்கு இலவசமாக நீ என்ன செய்யணும், சேவை செய்யணும். நீ நண்பர்களோட சேரு, நான் வேண்டான்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நண்பர்களிடத்துல பார்த்து கவனமாக பேசணும். தேவையில்லாத காரியத்தை கற்றுக்கொண்டு தேவையில்லாத பிரச்சனை வந்து படிப்பை மட்டும் என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டுறக்கூடாது. கவனமாக இருக்கணும். என்னப்பா போயிட்டு வாடா.
சரி போயிட்டு வரேன். ஹைடா நண்பா,
என்னடா நண்பா, என்னடா எங்கே போற?
காலேஜ் போகிறேன்டா.
காலேஜுக்குலாம் போகாதடா, ஒரு நாளைக்கு லீவ் போடு இன்னைக்கு ஒரு நாளைக்கு.
இல்லைடா நண்பா, இந்த ரெக்கார்ட் நோட் வர இன்னைக்கு கடைசி நாள், சப்மிட் பண்ணணும்டா, நான் போயிட்டு வரேன்.
நானும் தான் எழுதலடா. வா ஒரு நாளைக்கு வா.
இந்த இடம் நல்லா இருக்கு, உட்காந்துடா. வாடா மச்சான், வாடா சரக்கு அடிப்போம்.
டேய் இவனை பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி காண்டாதுடா மச்சான்.
ஏய் ஒரு புது ஃப்ரெண்டு, கோவப்படாத.
டேய் வாடா நண்பா.
பரவாயில்ல, என்னடா பண்றீங்க?
நல்லா இருக்கேன்டா.
ஏய், சரக்கு அடிக்கிற பழக்கம்லாம் இல்லடா, இருக்கட்டும்டா, வேணாம்டா, இன்னொரு நாளைக்கு பாப்போம்டா.
ஒரு பக்கு போடுறா வாடா,
ரொம்ப நாளாச்சுடா, வேணாம்டா.
ஒரு பக்கு போடுறா வாடா. சரி கம்பெனினாலும் குடுறா வாடா.
மச்சான் நான் சரக்கு எதுவும் சாப்பிட மாட்டேன் மச்சான்.
செவனப்பு சாப்பிடு.
சரி
ரைட், சீக்கிரம்டா. இருடா.
ஏய் அர்ரா முடிஞ்சதுடா. சரி சொல்கிறேன்னு நினைக்கிறேன்.
எனக்கு ஒரு கால் வந்துருச்சு.
லோக்கல்ஸ் இருக்கிறேன்.
டேய் போடுறேன் மச்சான். டேய் மச்சான், அவன் ஏதோ ஒரு ஒரு கலாஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான்டா மச்சான்.
சீட்டிங் பண்றேன்டா மச்சான், சீட்டிங் பண்றான்.
இப்போ போடுறா மச்சான். டேய் இப்போ போடுறா மச்சான்.
போடுறா டேய்.
ஏய் இப்போ நான் தானே ஜெயிச்சேன், பாருங்கடா. ஏய் பணத்தை கொடுங்கடா.
டேய் மச்சான், ரமேஷ் என்னடா இப்படி செஞ்சுட்டா? டேய் வாடா
என்னடா வரீங்க?
சார், ஒண்ணும் இல்ல சார்.
ஏன்டா பயந்து வரீங்க? என்னடா ஆச்சு? என்னடா உளறீங்க? என்னடா பண்ணீங்க? என்னடா பண்ணீங்க? கொலை பண்ணிட்டீங்களா? யாரா கொலை பண்ணா? யாரா கொலை பண்ணா?
சரி, என் தம்பி நேரம் காலேஜில் போய் நல்லா படிச்சுக்கிட்டு இருப்பான்.
ஐயோ என் அண்ணன் அப்பவே சொன்னானே,
இந்த ஊருக்குள்ள என் தம்பிக்கு ஒரு பெரிய ஒரு கிரவுண்டு வாங்கி போடணும்.
எங்க அண்ணன் நீ படிச்சு பெரிய டாக்டராவே சொன்னானே.
என் தம்பி வந்து யார்கிட்டையும் கை கட்டி நிற்க கூடாது. அவனுக்கு ஒரு சொந்த நிலம் இருந்தா அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டலாமே.
ஐயோ ரொம்ப வந்தாரு செஞ்சுட்டே.
எப்படியாவது இந்த ஊருக்குள்ள என் தம்பியை ஒரு பெரிய மனுஷனா மாத்திரணும்.
ஐயோ எங்க அண்ணனுக்கு என்ன பதில் சொல்ல போறேன்னு தெரியலையே.
சரி, என் தம்பி வரணும், என் தம்பியை பார்க்கணுமே.
ஐயோ
எப்படினாலும் இந்த ஊருக்குள்ள என்னுடைய தம்பியை நான் வந்து ஒரு பெரிய மனுஷன் என்ன செய்யணும், மாற்றணும். அவனை நான் தான் உருவாக்கணும்.
எங்க அண்ணன் மூஞ்சில எப்படி முழிப்பேன்னு தெரியலையே.
ஐயோ, எங்கள் அண்ணன் மூஞ்சில எப்படி முழிப்பேன்னு தெரியலையே. அண்ணே.
தம்பி, என்னடா சட்டையில ரத்தமா இருக்கு?
என் ஃப்ரெண்டு கூட போய் ஒருத்தனை குத்தி கொண்டுட்டாலே.
கொலை பண்ணிட்டியா?
என்ன மன்னிச்சிருந்தேன்.
டேய், நான் உன்னை படிக்கிறதுக்கு தான்டா அனுப்புனேன், நீ இப்படி கொலை பண்ணிட்டு வந்துட்டேன்னு சொல்றியடா. யாரும் பார்த்தாங்களாடா?
எனக்கு தெரியாம பண்ணிட்டேனே. என்னை போலீஸ் வேற தேடுதுன்னு.
போலீஸ் தேடுதா? டேய் நீ வாடா ஃபர்ஸ்ட், உட்கார்றா ஃபர்ஸ்ட்.
எப்படியே காப்பாத்துரு.
ஐயோ, நாங்க என்ன செய்வோம் தெரியலையே. டேய் டேய், நான் சொல்றேன் நீ கேளு, நான் சொல்றேன் கேளு. உன் சட்டையை கழட்டு, தயவு செஞ்சு சொல்றேன், நான் சொல்றேன் கேளுடா. உன் படிப்பு ரொம்ப முக்கியம்டா. உன் சட்டையை கழட்டுறா, சட்டையை கழட்டுறா, சட்டையை கழட்டு, சீக்கிரம் கழட்டு. இங்க பாரு, இங்க பாரு, நான் சொல்றேன் நீ கேளு. யார் வந்து என்ன கேட்டாலும் எதுவுமே நீ பேசக்கூடாது. நான் பேசுவேன், நீ எதுவுமே சொல்லக்கூடாது. அமைதியா மட்டும் இரு, பேசாத. ஐயோ, வந்து என்ன கேட்பாங்கன்னு தெரியலையே. என் தம்பி எதுவும் செஞ்சிடக்கூடாது.
நீ யார் ரமேஷ்?
நான் தான் சார்.
நீ தான் ரமேஷா? சீன் தர இடத்துல நீ தான் கொலை பண்ணியா?
ஆமாம் சார், ஆமாங்க சார்.
எதுக்குடா கொலை பண்ண?
என் தம்பி ஃப்ரெண்ட்ஸோட விளாண்டுக்கு இருந்தான் சார். 4 பேர் என் தம்பியை போட்டு அடித்தாங்க. அந்த கோபத்தில் ஆத்திரத்தில் என் தம்பிக்காக காப்பாத்துறதுக்காக இன்னொருத்தனை குத்திட்டேன் சார்.
அதுக்காக கொலை பண்ண முயற்சிப்பியா நீ? ஆ, என்ன தைரியம்? உன் சட்டை வேற ரத்தக்கரையா இருக்கு பாருங்க. ஏட்டியா கைது பண்ணுங்க, அவனை கைது பண்ணுங்க, தூக்குங்க தூக்குங்க.
என்கிட்ட என்ன சொன்னியோ அதை கரெக்டாக அங்கே போய் சொல்லணும் ஜட்ஜு கிட்ட, சரியா? எதுவும் மாத்திக்கிட்டு சொல்லிடக்கூடாது.
ரமேஷ் ரமேஷ் ரமேஷ்.
உன் பேர் என்ன பேருப்பா?
ரமேஷ் சார்.
நீ தான் கொலை செஞ்சியா?
ஆமாங்க சார்.
எதனால தம்பி கொலை பண்ண?
என் தம்பி ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து விளையாடிக்கிட்டு இருக்கும்போது என் தம்பியை போட்டு 4 பேர் அடித்தாங்க சார். என் தம்பியை காப்பாற்றுறதுக்காக பக்கத்தில் உள்ள பாட்டில் எடுத்து குத்திட்டேன் சார்.
உனக்கு கொலை செய்கிற அளவுக்கு நீ உன் தம்பி அதுக்கு என்ன காரணம்? என்ன பண்ணாங்க?
என் தம்பியை 4 பேர் சேர்ந்து கழுத்தை நெரிச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது என் தம்பியை காப்பாற்றுறதுக்கு எனக்கு வேறு வழி தெரியாமல் நான் கொன்னுட்டேன் சார். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க சார்.
நீ மன்னிக்கிற அளவுக்கு நீ வந்து செஞ்சிருக்க. உனக்கு பிறகுக்கு போலீஸ், காவல்துறை, கோர்ட்லாம் இருக்குது. நீ அங்கே தானே உன்னோட வந்து கோரிக்கை வந்து சொல்லணும். நீ செஞ்ச காரியத்துக்கு இந்திய தண்டனை சட்டம் IPC section 342 section படி உனக்கு வந்து மரண தண்டனை விதிக்கிறேன் நான்.
ஐயோ, நான் இல்லாம எப்படி என் தம்பி இந்த உலகத்துல வாழ்வான்?
உனக்கு எதுவும் சொல்ல விருப்பம் இருக்கா? உனக்கு கடைசி ஆசை என்னப்பா?
ஆமா சார், என் தம்பிட்ட கடைசியா பேசணும் சார்.
போலீஸார், அவருக்கு ஒரு அவர் தம்பியை பார்த்து பேசுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் அனுமதி கொடுங்க. அனுமதி கொடுத்துட்டு அவர் தண்டனை நிறைவேற்றுங்க. இத்துடன் கோர்ட்டு நிறைவு பெறுகிறது.
5 நிமிஷம் தான் டைம், அதுக்குள்ளேயும் சீக்கிரம் பேசிட்டு வந்துடணும், சரியா?
அழுகாதடா, அழுகாதடா, அழுகாத. நீ நல்லா இருக்கணும் தானடா நான் இப்படி பாடுபட்டேன்.
என்னால உனக்கு மாத்திரை கண்டுபிடிச்சேன்.
டேய், இதனால எனக்கு ஒரு வருத்தமும் கிடையாது. எப்படியாவது நீ படிக்கணும்டா, நீ எப்படியாவது டாக்டர் ஆகணும், அதுதான்டா என்னோட லட்சியமே.
நீ இல்லாம என்னால இருக்க முடியாதுன்னு ப்ளீஸ் விட்டு போயிடாத.
தம்பி, இந்த உலகத்துல யாருமே நிரந்தரம் கிடையாது. என்னைக்கோ ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு ஒவ்வொருத்தரும் பிரியத்தான் போகிறோம். நான் என்ன சீக்கிரம் போறேன், எனக்கு சந்தோஷம்.
போகாதனே, இல்லை நான் தப்பு பண்ண மாட்டேனே, என்னை விட்டு போயிடாதனே, இல்லை விட்டு போயிடாதனே, இல்லை
அழுகாதடா, உனக்காக மறிக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா இனி இந்த பாவத்தை நீ செய்ய மாட்ட பாத்தியா, அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு.
இல்லை நான் தானே தப்பு பண்ண,
இனி எந்த ஒரு மனுஷன்ட்ட நீ போய் நிக்க கூடாதுடா, எப்படியாவது படிச்சிரு, நம்ம லட்சியத்தை நீ நிறைவேற்றணும் தம்பி.
இல்லை இல்லை நான் தானே தப்பு பண்ணேன், என்னை விட்டு போகாதனே, இல்லை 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 போகாதனே, இல்லை ப்ளீஸ் போகாதனே, ப்ளீஸ் போகாதனே, ப்ளீஸ் ப்ளீஸ் போகாதனே, போகாதனே, இல்லை நான் தப்பு பண்ண மாட்டேனே, இல்லை நான் உனக்காக இனிமே தப்பு பண்ண மாட்டேனே, என்னை விட்டு போயிடாதனே.
நான் போயிட்டு வரேன் தம்பி. இனி உன்னை பாப்பேன்னா என்ன தெரியாது.
ஐயோ, எங்க அண்ணன் அப்பவே சொன்னாரு, எங்க அண்ணன் பேச்செல்லாம் கேட்டிருந்துருக்கணுமே,
ஏட்டையா கூண்டுல போடுங்க. காலை 6 மணிக்கு அவனுக்கு தூக்கு தண்டனை இருக்கு. கூண்டுல போடுங்க, கூண்டுல போடுங்க.
எங்க அண்ணன் செஞ்சுட்டு இருப்பானே தெரியலையே. நான் தப்பு போட்டாலும் எங்க அண்ணன் என் கூட இருந்திருப்பானே.
நாளைக்கு காலையில இந்த உலகத்துல நான் இருக்க மாட்டேன்.
எங்க அண்ணன் என் கூட இருக்க மாட்டானே.
ஆனா என் தம்பி இந்த உலகத்துல சந்தோஷமா வாழ்வான்.
எங்க அண்ணன் இல்லாம நான் எப்படி சந்தோஷமா இருக்கேன்? ஐயோ அண்ணே,
அவன் சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான் நான் அந்த காரியத்தை செய்யறேன்.
அண்ணே என்னை மன்னிச்சிருந்தேன், எந்த தப்பு பண்ண மாட்டேனே.
நான் குற்றம் செய்யலதான், ஆனா என் தம்பி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஐயோ, இந்த வீட்டுல எங்க அண்ணன் இல்லாம நான் எப்படி இருப்பேன்?
அவன் குற்றத்தை மறைக்கிறதுக்கு எனக்கு வேற வழியே தெரியல.
ஐயோ அண்ணே, என்னை மன்னிச்சிருனே.
அவன் இந்த உலகத்தை விட்டு அவன் போனான்னா அவனுக்கான திட்டங்கள் நிறைவேறாது.
அண்ணே, எல்லாமே இருக்காத.
ஆனா அவனுக்கு செய்ய வேண்டிய எல்லா காரியத்தையும் நான் செஞ்சுட்டேன்.
ஐயோ அண்ணே, என்னை விட்டு போகாத.
என் தம்பி இனிமே இந்த பாவத்தை செய்ய மாட்டாங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இனிமேல எந்த பாவம் செய்யாம எங்க அண்ணனுக்காக நான் வாழுவேன்.
அவன் நல்லா படிப்பானும் அவன் லட்சியத்தை அவன் நிறைவேற்றுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இனிமேல் நான் எங்க அண்ணன் விட்டு ஆசைப்பட்ட மாதிரி நான் இருப்பேன்.
நான் எப்படியாவது இந்த பூமியை விட்டு விடை பெறும்போது என் தம்பி மகிழ்ச்சியா இருப்பாங்கிற நம்பிக்கையில நான் கடந்து செல்கிறேன்.
அண்ணே,
I miss யூடா தம்பி.
I miss you.
இந்த நாடகத்தில் நாம் கற்றுக்கொள்வது என்ன அந்த குரு நாடகத்தில் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நிறைய பேர் நினைக்கிறாங்க இயேசு கிறிஸ்து ஏதோ வல்லமை குறைந்த தெய்வம், அவர் அவரே காப்பாற்ற முடியல, அவரே கொண்டு போய் சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க, அவரே இறந்துட்டார்ல, மரிச்சிட்டார்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆண்டவர் இயேசு எனக்காக, உங்களுக்காக, நாம் செய்த பாவங்களுக்காக, நாம் நடப்பித்த அக்கிரமங்களுக்காக அவர் தன்மேல ஏற்றுக்கொண்டு நாம் ஒவ்வொருவருக்காக ஆண்டவர் இயேசு சிலுவையில் அறையப்பட்டார். அவர் நமக்காக ரத்தம் சிந்தினார். நாம தண்டிக்கப்பட வேண்டிய இடத்துல ஆண்டவர் இயேசு நமக்காக தண்டிக்கப்பட்டார். இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவருக்காக ஜீவனை கொடுத்தது மாத்திரமல்ல, ரத்தம் சிந்தினது மாத்திரமல்ல, மூன்றாம் நாளிலே ஆண்டவர் இயேசு உயிரோடு எழுந்தார். அந்த ஆண்டவர் இயேசு இன்றைக்கும் ஜீவிக்கிறார். கிறிஸ்தவம் என்பது ஒரு மதம் அல்ல, அது நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாற்றுகிறார். ஆமென். இன்னும் ஒரே ஒரு பாடல் பார்த்து நாம் நிறைவு செய்வோம்.